அதிமுக பிஜேபிக்குமான மோதல்ங்கிறது ஒரு பார்வை. அதனுடைய அடிப்படை உள்ளே போய் தேடி பார்த்தா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கிற பர்சனல் ஈகோ. தோழமையோடு இருந்த அந்த ரெண்டு பேருக்குள்ளேயே அவ்வளோ யுத்தம்னா ஐடியாலஜிக்கலாகவே ரெண்டு கட்சிகளுக்கும் விரோதம் இருக்குது. அரவக்குறிச்சியில் ரெண்டு பேரும் நிற்கிறதுல யார் ஜெயிச்சா? தோத்துக்கடிச்சு காண்கிறேன்னு அண்ணாமலை சவால் விட்ட பிறகும் அல்லது செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக சவால் விட்ட போதும் யார் ஜெயிச்சா அப்படிங்கிற போது அந்த ஈகோவால் ஏற்படுகிற கோபமும் எரிச்சலும் கொஞ்சம் அதிகமாகும். எப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு நான் ஒரு கடிவாளம் போட்டேன் பாத்தியான்னு சொல்லாமல் செய்து காட்டியவர் செந்தில் பாலாஜி. அப்படியா, பெண்டிங் கேஸ் இருக்குல்ல, ஈடி வரும் பாரு, இன்னும் ரெண்டு மாதம் உள்ளே போவீங்க, மூணு மாதம் பல நேரங்களில் பொது மேடைகளில் அண்ணாமலை வெளிப்படையாகவே சவால் விட்டார். சொன்ன மாதிரி நடந்த போது தான் மிக நிச்சயமாக அண்ணாமலையினுடைய வேண்டுகோள் இருக்கும். ஒரு அரசியல் பழிவாங்கல் வழக்குன்ற பார்வை அந்த சம்பவத்தினுடைய நிகழ்வுகள்ல இருந்தே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதன் காரணமாக இழந்தார் அமைச்சர் பதவிங்கிறது நிஜம். இப்போ அதில் ஒரு ரிலீஃப் கிடைக்கிற போது அந்த இழந்த பதவியை கொடுப்பாங்கிற டிஃபால்ட்டாக நினச்சி தான் போகிறோம்.
எதிர்கட்சியான அதிமுக அதை எப்படி நகர்த்துறாங்கன்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்துட்டாங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
அவங்க பார்க்குறாங்க, ரெண்டு வருஷமா பிஎம்எல்ஏ ஆக்டை கையில் வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற சேட்டை ஒரு எல்லை தாண்டி போகுதுன்னு எல்லா நீதிபதிகளும் இந்த வழக்கை விசாரிக்கிற அத்தனை நீதிபதிகளுக்கும் அந்த ஃபீலிங் வந்துடுச்சு. செந்தில் பாலாஜி, மணிஷ் சிசோடியா, ஹேமந்த் சோரன் அப்படிலாம் இல்லை, நாலு பேர் நாடறிஞ்சது தெரியுது நமக்கு. சாதாரண ஒருத்தனை நினச்சி பாருங்க. ஸோ இது தனி மனித உரிமைகளை கிட்டத்தட்ட ஜனநாயகத்தை குரல் வலையை நெரிக்கிற மாதிரியான விஷயந்தான் அமலாக்கத்துறை கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கு, ரொம்ப வேகமாக, அக்ரெசிவாக. அதுக்கு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி தான் நீதிபதிகளுடைய பார்வை இருக்கு.
கடந்த ஆட்சியில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மேல சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தப்பவே அவர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து அன்னைக்கு ஸ்டாலின் எழுப்பினார். அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒருத்தர் வாரத்துல ரெண்டு நாள் போய் இடி ஆஃபீஸ்ல கையெழுத்து போட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அது சரியான ஒன்றா இருக்குமா?
நீங்கள் சொன்னீங்களே எடப்பாடி கேஸ் ஞாபகப்படுத்தினாலும் சொல்கிறேன், அவ்வளவெல்லாம் தாவிக்கிட்டு போய் எதிர்கட்சியாக இருக்கிற போதே தீர்ப்பு வாங்கினில, ஆட்சியில் உட்காந்து மூன்றரை வருஷம் ஆச்சு. அதை என்னன்னாது கவனிச்சாங்களா? ஊழலை ஒழிப்பதில் நூறு சதவிகிதம் தோல்வி அடைந்த கட்சி தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக.
பாஜக வந்து கண்டினியூஸாக அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கடந்த காலத்துல பேசுனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன் வந்து இந்த மாதிரி அவரை தியாகின்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக பாஜக முன்னெடுத்துக்கிட்டே இருக்கு. எதிர்கட்சியா ஒரு இடத்த அதிமுக லூஸ் பண்ணுதா, இல்லை இதை பத்தி நம்ம அதிகமாக பேச பேச அது ஜெயலலிதா ஆட்சிக்கான கெட்ட பேர் ஆகுன்றதுனால தயங்குறாங்களா?
எடப்பாடியினுடைய வேகம் இந்த அரசுக்கு எதிராக போதுமான அளவு இல்லைங்கிறத நான் உரக்க சொல்லுவேன். அதனால தான் எடப்பாடி மேலே ஒரு துரும்பு கூட படாமல் திமுக பார்த்துக்குது. இதை நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அவருடைய சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்து பேச்செல்லாம் எடுத்து பாருங்க, நமக்கே கொஞ்சம் வெக்கமா இருக்கும். அப்படி சவால் விட்டுருப்பார்.
ஓபிஎஸ் வந்து இதே குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். வைத்திலிங்கம் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதையும் எஸ்பி வேலுமணி மேல புது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதையும் குறிப்பிட்டு அதிமுக ஒருங்கிணையணும்னு நினைக்கிறவங்க மேல எல்லாம் வந்து திமுக நடவடிக்கை எடுக்குது.
ஆமா, அந்த குற்றச்சாட்டை நானும் ஆமோதிப்பேன். ஏன்னா இந்த அதிமுக ஒன்றிணைன்னு நினைக்கும் போது அந்த ரெண்டு பேரும் குறி வச்சு போடுற போது தான் அப்ப எடப்பாடி சொல்படி இந்த ஆட்சி ஆடுகிறதோ அப்படிங்கிற குற்றச்சாட்டை.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் S P Lakshmanan sir. வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆயிட்டாரு. இனி திமுகவுக்குள்ள செந்தில் பாலாஜியினுடைய வருகை என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்குள்ள மாற்றம்னு நான் சொல்ல மாட்டேன். மேற்கு மண்டல திமுகவில் மிக நிச்சயமாக ஒரு தாக்கம் இருக்கும். ஏன்னா ஒரு தவிர்க்க முடியாத நபராக அவர் கட்சிக்குள் சேர்ந்த நாள் முதலாகவே ஆயிட்டார் அவர் திமுக பொறுத்த வரைக்கும். திமுக ஆட்சியை பிடிச்ச காலங்களில் கூட மேற்கு மண்டலத்தில் திமுக பலவீனமாக தான் இருக்கும். அதுக்கு பல தேர்தல் முடிவுகளை காட்டலாம். இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு இவர் கட்சியில் சேர்ந்த இடைத்தேர்தலையே ஜெயிச்சாருங்கிறது ஒன்று. பொது தேர்தலுக்கு பிறகு அமைச்சரான பிறகு கரூர் மட்டுமல்ல கோவை மாவட்டத்திற்கும் அவர் பொறுப்பு அமைச்சரான பிறகு திமுகவுடைய வளர்ச்சி கற்பனைக்கும் எட்டாதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை அப்படியே கூட சொல்லலாம். ஏன்னா எந்த காலத்துலேயும் அவ்வளோ பெரிய வெற்றி திமுக பெற்றது கிடையாது, யார் காலத்துலேயும். அது செந்தில் பாலாஜி ஒரு ஒரு ஆள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவருடைய களப்பணின்றது ஒன்று இருக்குது. யாருக்கிட்ட என்ன வேலையை வாங்குறது அப்படின்னு ஒரு சோர்ந்து கிடந்த நம்மாலேயும் முடியுமா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்த திமுகவை குறிப்பாக கோவை மாவட்டத்தில் ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தினார். நம்மாலேயும் முடியும், வேலுமணி போன்ற பலமிக்க ஒரு ஒரு பலசாலியை நம்மாலும் வீழ்த்த முடியும் அல்லது எதிர்த்து நிற்க முடியுன்ற நம்பிக்கையை கொடுத்தார். வீழ்த்தியும் காண்பிச்சார். கோவை மாநகர மேயர் பதவியை கைப்பற்றினதாகட்டும், நீங்கள் பண பலம் அதிகார பலம் இதெல்லாம் இருந்தால் கூட அதை ஓட்டாக மாற்றுறதுக்குன்னு சில திறமைகள் இருக்கணும். அது செந்தில் பாலாஜிட்ட கொஞ்சம் அதிகம்னு நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி செந்தில் பாலாஜியினுடைய கைதுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு பெரிய காரணமாக அவருடைய கைது இருந்தீங்க தான் சொல்லி நம்ம கொடுத்த பேட்டில் கூட சொன்னீங்க. இது அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தருடைய தனிப்பட்ட ஈகோவுக்காக அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைலாம் நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க. அண்ணாமலை தமிழ்நாடு அரசியலிருந்து கொஞ்சம் அவையாக இருக்கிற சூழலில் செந்தில் பாலாஜியினுடைய வருகை, இன்னொன்று மேற்கு மண்டலத்தை மையப்படுத்திய ஒரு சில விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஸ்டாலின் அப்படின்னா அவர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் எதிர்கட்சிகளில் பார்க்கும்போது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி மேற்கு மண்டலத்தையே வந்து அதிகமாக கவனம் செலுத்துகிற மாதிரியான அதிகமாக ஆ
அவங்க சொந்த ஊர், அதனால இயல்பாகவே ஒரு செல்வாக்கு இருக்கும். அப்போ செல்வாக்கு இரு சில பேருக்கு இருந்துட்டாலே நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஈகோ இருக்கும். இப்போது அதிமுக பிஜேபிக்குமான மோதல்ங்கிறது ஒரு பார்வை. அதனுடைய அடிப்படை உள்ளே போய் தேடி பார்த்தா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கிற பர்சனல் ஈகோ. என் வயசு என்ன, என் அனுபவம் என்ன, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு எடப்பாடியோட உள் மனசு கண்டிப்பாக கேட்க ஒரு நியாயமும் இருக்குது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா நீங்கள் செல்லா காசு, உங்களால் செல்வாக்கு நிரூபிக்க முடியல, நான் காட்டுறேன் பாரு அப்படின்னு ஒரு இளரத்தம், அதிகார பலம், ஆட்சியில் இருக்கிற எதையும் செய்ய துணிகிற ஆட்சி மத்தியில் இருக்கிற அந்த பின்னணியில் அண்ணாமலைக்கு ஒரு ஈகோ வந்திருக்கும். அந்த ஈகோ யுத்தம் தான் கூட்டணி முறியறதுக்கும் காரணமாக இருந்தது. கூட்டணி முறிந்த பிறகும் வார்த்தை போர் நடப்பதற்கும் அந்த ஈகோ தான் காரணமாக இருந்தது. ஸோ ஒரே பகுதியிலிருந்து ரெண்டு பேர் வர்றாங்க. தோழமையோடு இருந்த அந்த ரெண்டு பேருக்குள்ளேயே அவ்வளோ யுத்தம்னா ஐடியாலஜிக்கலாகவே ரெண்டு கட்சிகளுக்கும் விரோதம் இருக்குது.
தனிப்பட்ட முறையில் நீ பெற அரவக்குறிச்சியில் ரெண்டு பேரும் நிற்கிறதுல யார் ஜெயிச்சா, ஒரு தோற்கடிச்சு காண்கிறேன்னு அண்ணாமலை சவால் விட்ட பிறகும் அல்லது செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக சவால் விட்ட போதும் யார் ஜெயிச்சா அப்படிங்கிற போது அந்த ஈகோவால் ஏற்படுகிற கோபமும் எரிச்சலும் கொஞ்சம் அதிகமாகும். அதன் பிறகு நான் பல நேரங்களில் சொன்ன மாதிரி அந்த ரஃபேல் வாட்ச் விவகாரத்தையும் விமான ஓ ஓடுதளத்தில் அந்த அவசர கால கதவை திறந்த ரெண்டு விஷயமுமே அண்ணாமலைக்கு எரிச்சலையும் நெருக்கடியையும் ஒரு வகையில் பார்த்தா ஒரு தலைகுனிவையும் ஏற்படுத்தின விஷயம்னு சொல்லுவேன். தலைகுனிவும் கூட பெரிய வார்த்தை, அதை விட்டுடலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் அவரால் சமாளிக்கவே முடியல. ஆனால் அந்த அவசர கால கதவை எமர்ஜென்சி டோர்லாம் திறக்க முடியாதுன்னா அதுக்கெல்லாம் ஸ்க்ரூ டிரைவர் வேணும்லாம் சொல்கிற அளவுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தின விஷயம். ஸ்க்ரூ டிரைவர் வச்சு திறக்கிறதுக்கு பேர் அவசர கால கதவு, இப்படி வச்சு தூக்குனா வந்துடும் அது. அதுக்கு தான் அதுக்கு பேர் எமர்ஜென்சி டோர். அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஒன்றும் அதை கிண்டலாக சொல்லலை. அந்த அளவுக்கு தன்னை அவமானப்படுத்தினார், தனக்கு நெருக்கடி கொடுத்தார். இந்த நிமிஷம் வரைக்கும் ரஃபேல் வாட்சை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் அண்ணாமலைகிட்ட வரல. அதை நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எல்லா கட்சியிலையும் யாரோ சில பேர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போது எப்படிப்பட்ட அண்ணாமலைக்கு நான் ஒரு கடிவாளம் போட்டேன் பார்த்தியான்னு சொல்லாமல் செய்து காட்டியவர் செந்தில் பாலாஜி. அப்படியா, பெண்டிங் கேஸ் இருக்குல்ல, ஈடி வரும் பாரு, இன்னும் ரெண்டு மாதம் உள்ளே போவீங்க, மூணு மாதம் பல நேரங்களில் பொது மேடைகளில் அண்ணாமலை வெளிப்படையாகவே சவால் விட்டார். சொன்ன மாதிரி நடந்த போது தான் மிக நிச்சயமாக அண்ணாமலையினுடைய வேண்டுகோள் இருக்கும். தூண்டுதல்ங்கிற வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேன். மேலே போய் சொல்லியிருப்பார், இப்படி ஒரு வழக்கு இருக்குது, சட்டப்படி செய்யலான்னு சொல்லியிருப்பார். மற்றவரிடம் திரும்பாத அந்த சட்டம் செந்தில் பாலாஜி மீது திரும்பியது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ அண்ணாமலை இங்கிருந்து கொஞ்சம் அவையா இருக்கிற சூழல்ல செந்தில் பாலாஜி வந்திருக்கிறது. இப்போ நீங்க சொன்ன அந்த திமுகவினுடைய மேற்கு மண்டல அரசியலை நான்
ஏதோ அண்ணாமலை லண்டன் போன பிறகு நம்ம பெயிலில் தீர்ப்பு கொடுக்கலான்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நீங்க அது இது ஆமா.
இல்லை இல்லை நான் இல்லை நான் அதனால சொல்லலை, நான் அந்த காலத்தை தான் சொல்றேன். அவர் வந்திருக்காரு அப்படிங்கும்போது நீங்க திமுகவுக்குள்ள மேற்கு மண்டல அரசியல் ஒரு தாக்கம் இருக்குன்னு நான் திமுகவுக்கு வெளியேயும் சொல்றதுக்காக இதை எடுக்கிறேன். அந்த ஒட்டுமொத்த மேற்கு மண்டல அரசியல் என்ன தாக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, திமுகவுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அவர் இல்லாத போதும் ஜெயிச்சு காமிச்சாங்க. ஏதோ செந்தில் பாலாஜி இல்லைன்னா திமுக அலைஞ்சிரும், செந்தில் பாலாஜி இதுதான் நான் பயப்படுறோம் அப்படிலாம் இல்லை. இதே செந்தில் பாலாஜி சமாளிக்கல ஆற்றல் எதிர்காலத்தில் அதிமுகவுக்கு வரலாம், பிஜேபிக்கு வரலாம். இன்னைக்கு இருக்கிற அரசியலை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தாக்கம் நான் சொன்னது அந்த பகுதி திமுகவினருக்கு ஒரு உற்சாகம் தரும். கோயம்புத்தூர் பொறுப்பு அமைச்சராக மீண்டும் இவர் வருவார், சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம். அந்த மாதிரி தான். வேற என்ன தாக்கம்னு நம்ம வேற என்ன எடுத்துக்கிறது? திமுகவே ஒரு சூன்யமாக தானே இருந்துச்சு. கரூர் அரசியலில் பெருசாக ஒன்றும் திமுக இல்லையே. நாடா அந்த தேர்தல் நடந்தபோது கூட பொறுப்பாளராக புதுக்கோட்டையிலேருந்து எம் எம் அப்துல்லா எம்பி தான் போய் கவனிச்சுக்கிட்டார். அப்போ இவர் இருந்திருந்தால் அதை மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு தொகுதியும் கூட சேர்த்து பார்த்துருப்பாருங்கிறது ஒன்று இருக்குது. அவர் இல்லாமலும் ஜெயிக்க முடியுங்கிறது யதார்த்தம். இவர் வந்தால் கூடுதல் பலம், பழைய பலம் திரும்புதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
இந்த அமைச்சர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓப்பனாக வந்து டிக்ளேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் அப்படின்றதுல இருந்து அந்த ஜாமீனுக்கு அந்த ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கிறதே வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆகிறார் அப்படின்னு தான் வந்து எல்லா ஊடகங்களுமே எழுதுது. அப்படிங்கும்போது இது எல்லாரும் காத்திருந்த ஒன்று மாதிரி தான் தெரியுதா?
ஏன் தெரியுமா இந்த பழி வாங்கல்ன்றது ஏன் எடுபடுது அந்த வார்த்தைன்னா, இதே மாதிரியான வழக்கு திமுகலே பிறர் மீது இருக்கு, அதிமுகல தொடுக்கப்பட வேண்டிய வழக்குகள் இருக்கு, இந்த பார்வை பார்க்கப்பட வேண்டிய வழக்குகள் கண் முன்னால் இருக்கும்போது வேற யார் பக்கம் போ, திமுகலேயே மற்றவங்க கிட்டையும் போகல, அதிமுக பக்கம் திரும்பியும் பார்க்கல, ஒரே ஒரு நபரை மட்டும் குறி வச்சு போய் அவரை எந்த இப்படியெல்லாம் கைது பண்ணணும்னு அவசியம் இல்லாத அந்த வழக்கு.
சரிதானா? சம்மன் அனுப்பிச்சா வரலைன்னா கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து சம்மனுக்கு ஆஜராங்கன்னு நீதிமன்றம் உத்தரவிட்டு அவரை போக வச்சிருக்க முடியும். அப்படியே நள்ளிரவில் போய் தூக்கிட்டு வரணும்லாம் பண்ணுற அளவுக்கான வழக்கு இது அல்ல. பண்ணாங்க. அப்போ அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு இவரை ஒரு வழி பண்ணணும் தான். ஒரு அரசியல் பழிவாங்கல் வழக்குன்ற பார்வை அந்த சம்பவத்தினுடைய நிகழ்வுகள்ல இருந்தே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதன் காரணமாக இழந்தார் அமைச்சர் பதவிங்கிறது நிஜம். இப்போ அதில் ஒரு ரிலீஃப் கிடைக்கிற போது அந்த இழந்த பதவியை கொடுப்பாங்கிற டிஃபால்ட்டாக நினச்சி தான் போகிறோம். மற்றபடி அமைச்சராக்குறது, நீக்கிறது, யாரை ஆக்குவது, இதெல்லாம் முதலமைச்சருடைய உரிமை தான். பத்திரிகையில் ஒரு யூகம் பண்ணுறோம் நம்ம. சரி, நாளைக்கு ஒருவேளை ஆக்கவே இல்லை, நம்மளாம் என்ன பண்ண போகிறோம்? ஒரு நடக்க வாய்ப்புள்ள, பிரதானமாக வாய்ப்புள்ள, அதிக வாய்ப்புள்ள விஷயம்ன்றதுனால தலைப்புகள் அப்படி வைக்கிறாங்க, எதிர்பார்ப்புகள் அப்படி கிளம்பி இருக்கு.
இல்லை, அதுக்கா அதுக்கு ஒட்டிய சமிகைகளை தான் வந்து திமுகவும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. திமுகவினுடைய வரலாறுல நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான வழக்குகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆராசாவுக்கு கூட இப்படி வெளிப்படையான ஆதரவு இருந்தது கிடையாது. டூ ஜி வழக்கு சமயத்தில் அந்த வழக்கு தொடரப்பட்ட காலகட்டத்தில் ஆராசாவுக்கு கூட திமுகவுக்கு இருந்து இவ்வளவு வெளிப்படையாக இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆதரவு இருந்த மாதிரி பொதுத்தளத்தில் இல்லை,
ஏன் தெரியுமா? ஆர்ஆர்ஆருடைய வழக்கு கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா அவர் பெயில் கேட்டு போகவே இல்லை.
ஆ போகவே இல்லை.
ஆனால் இவர் அப்படி இல்லை. தன்னுடைய உடல்நிலை, எனக்கு இதய வலி இருக்குது, பைபாஸ் சர்ஜரி பண்ண பிறகும் கூட கூடுதல் கவனத்திற்கு, கூடுதல் ஆரோக்கிய கவனம் செலுத்துறதுக்குன்னு கூட எந்த காரணத்துக்கும் பெயிலை கொடுக்கல. ஒரு வருஷம் கழித்து, கிட்டத்தட்ட பதினாலு மாதம் கழித்து அது விசாரணைக்கு வந்தபோது கூட திட்டமிட்டு அவங்க எப்படி அந்த வாய்தா வாங்கிட்டு போனாங்க, அந்த வழக்கு விசாரணைக்கே வரவிடாமல் தடுத்தாருங்கிறத பார்க்குற போது தான் அவ்வளவு வெறி இவருக்கு எதிராக இருக்குங்கிறத சாதாரண அரசியல் புரிஞ்சவன் தெரிஞ்சவன் கூட தெரிஞ்சுக்கிட்டான், புரிஞ்சுக்கிட்டான். புரியுதுங்களா? அதனால தான் அந்த எஃபெக்ட் இதில் எதிரொலிக்குதுன்னு நான் சொல்ல வரேன் நான். அப்போ இவ்வளவு தூரம் பிஜேபி அவரை பழி வாங்குது. வழக்குக்குள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. வழக்கு எப்படி வேணாலும் நடக்கட்டும். நிரபராதியா நிரபராணி யார் சொன்னால் பெயிலில் நீங்கள் பிடிச்சி வச்சிங்க, பெயிலில் நீதிமன்றம் விட்டுடுச்சு. எலிஜிபிள் ஃபார் பிகமிங் ஏ மினிஸ்டர்னு ஒரு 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 அர்த்தத்துக்கு நம்ம வந்து நிற்கிறோம். இதில் யார் என்ன எரிச்சல் படுறதுக்கோ கோவப்படுறதுக்கோ என்ன இருக்குது? அதில் அவர் அமைச்சராகிறாருன்னா இப்போ இதுவே கூட இப்போ ஒரு சின்ன சான்ஸ் சொல்லட்டுமா? நாளை செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்க இன்னைக்கு ஒரு வரட்டும், உச்சநீதிமன்றத்தை திருப்பி கூட அமலாக்கத்துறை போய் அணுகலாம். இவர் அமைச்சரானா செல்வாக்க செலுத்துவார், கேஸை கலைப்பார்னு போகட்டும். உச்சநீதிமன்றம் ஒரு பார்வை பார்க்கட்டுமே. எல்லாமே ஓப்பன் தானே, எல்லாருக்கும் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்ல வந்தேன் நான்.
இந்த இதில் வந்து இப்போ நான் ஆராசாவை சொன்னது எதுக்கு அப்படின்னா, டூ ஜி விவகாரம் வந்து அதுக்கு பிறகு வந்து தயாநிதி மாறன் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது மறைந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர், திமுகவுக்கு நெருக்கமாக அறியப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் எழுதினார், ஆராசாவையாவது கட்சி காப்பாற்றணும், தயாநிதி மாறனை காப்பாற்றக்கூடாது. ஆராசாவினுடைய உழைப்பு கட்சிக்கு பயன்பட்டு தான், தயாநிதி மாறனுடைய உழைப்பு வந்து ஒரு தனிப்பட்ட நிறுவனத்துக்கு தான் பயன்பட்டுருக்கு. இத்தனைக்கும் வந்து ஒரு திமுக ரொம்ப நெருக்கமாக அறியப்படுற ஒரு பத்திரிகையாளர் தான் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தார். இப்போ செந்தில் பாலாஜியினுடைய வளர்ச்சி திமுகவுக்குள்ளே சீனியர்கள் கண்ணை உறுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்தது உண்டு. அதை மீறியும் முதலமைச்சர் அவர் பக்கம் ஸ்ட்ராங்காக நின்னதுக்கு ஒரே ரீசன் வந்து அவர் இந்த கட்சியை வளர்த்தது மட்டும்தானா, இல்லை இந்த கட்சினால தான் அவர் இவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கார் அப்படிங்கிற அந்த கழிவிறக்கமா?
ரெண்டுமே நமக்கு தெரியாத இன்னும் சில உண்மைகள் கூடுதலாக முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
வேற யார் மீதும் பாயாதவன். நான் என் அறிவுக்கு நானே சொல்கிறேன்னா ஒரு கட்சியினுடைய தலைவருக்கெல்லாம் தெரியாமல் இருக்குமா? அது ஒரு காரணம். தன் செயல்பாடுகள் மூலமாக மிக விரைவாக தலைமையின் கவனத்தை ஈர்க்கிற இயல்பு அவருக்கு நிஜமாகவே உண்டு, இயல்பாகவே உண்டு. அது திமுகலையும் நடத்தி காமிச்சார். நிச்சயமாக அது பல சீனியர்கள் கண்ணை உறுத்தி இருக்கும். ஆனால் அந்த சீனியர்களும் பரிதாபப்படுகிற அளவுக்கு பிஜேபி அவரை படுத்திட்டாங்க. இதோடு இதை கடந்து போயிடணும். அது தவிர தனி மனிதர்கள் அவர் அப்படி சொன்னார், இவர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு, இப்போ நான் ஒரு பார்வை பார்ப்பேன், நான் இவரை விட்டுட்டு அவரை காப்பாது அப்படி இல்லை. பாதிக்கப்படுற யாருக்கும் கட்சி கவனம் செலுத்தணும், அவர்களை பாதுகாக்கணுங்கிறது தான் பத்திரிகையாளருடைய பார்வை. இப்போது அதிமுக ஆட்சியில் வழக்கு போட்டு பாதிக்கப்பட்ட திமுக அமைச்சர்கள் இந்த ஆட்சி வந்த பிறகும் கஷ்டப்படுறாங்கன்ற போது அந்த வழக்கு வாபஸ் வாங்கன்னு நம்ம சொல்லலை. என்ன நடக்குதுன்னு கூட முதலமைச்சர், திமுக தலைவர், முதலமைச்சர் தள்ளி வைப்போம், திமுக தலைவர் என்ன நடக்குது, வழக்கு எப்படி போயிட்டு கூட கேட்கல. அதைத்தான் நான் ஒரு பேட்டியில் சொல்லி காமிச்சேன். அது என்ன கட்சி நிதி வசூலிச்சு கொடுக்குறதுக்கு மட்டும் மந்திரிங்க வேணும், அந்த மந்திரி அதன் காரணமாக ஒரு வழக்கில் சிக்கினா என்ன நடக்குதுன்னு கூட கேட்க மாட்டீங்களான்னு கேட்ட பிறகு ரெண்டு கூட்டங்கள் கூப்பிட்டு நடத்தினார், பாருங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சலுகை காட்டுறதில்லை, அது சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் தயக்கமும் கிடையாது. ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னா சில விஷயங்களை அப்படி இப்படி பூடகமாக உதவி பண்ணிக்கிடுவாங்க. இப்போ நீதிமன்றங்கள் கண்காணிப்பு அதிகமாயிட்டாலும் அதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. குறைஞ்சபட்சம் விசாரிங்க, அந்த மந்திரியை கூப்பிட்டு என்னங்க வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு, அதை கூட கேட்காமல் இருந்த போது தான் நான் அதை ஒரு விமர்சனமாக முன் வச்சேன். ஸோ என்னுடைய பார்வை என்னன்னா, ஒரு கட்சி தலைவர் தன் தொண்டன் பாதிக்கப்பட்டால் கவனம் செலுத்தி என்னான்னு கேட்கணுங்கிற, எங்கேயோ இருக்கிற கொண்டலாம்பட்டியில் பதிமூணாவது வார்டு கிளை துணை செயலாளரை போய் கேளுங்கன்னு நான் சொல்ல, அவரும் தொண்டர் தான். ஆனால் ஒரு தலைவர் போய் அப்படி போய் என்னன்னு பாரு, அதுக்கு மாவட்ட செயலர் இருக்கார், ஒன்றிய செயலர் இருக்கார், அப்படியே வரும். தன் முன்னால் தினசரி தான் சந்திக்கிற தன் அமைச்சரவையில் இருக்கிற சகாக்களை கூட நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னா அது தப்பான பார்வைன்னு நம்ம விமர்சனத்தை முன் வச்சோம். மற்றபடி நான் திரும்ப சொல்றேன், எவர் ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் கட்சி ஒரு கரிசன பார்வை பார்க்கணும், விசாரிக்கணும், கேட்கணும், ஒரு ஆறுதல் சொல்லணுங்கிறதான் என்னுடைய பார்வை.
அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும்போது கூட சொன்னீங்க, பதிலாக சொல்லும்போது அண்ணாமலை போனனால பெயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகல. ஆனால் அந்த எதிர்கட்சியான அதிமுக அதை எப்படி நகர்த்துறாங்கன்னா, திமுகவும் பாஜகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்துட்டாங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் இது. முதலமைச்சரும் பிரதமரும் இன்னைக்கு சந்திச்சதை கூட வந்து அவங்க கொண்டு வராங்க.
இல்லை, இந்த விமர்சனத்தை வச்சுக்கினா தான் அது நீதிமன்றத்தை நேரடியாக விமர்சிக்கிற மாதிரி ஆகிடும். அதை எதிர்கொள்கிற சக்தியெல்லாம் எனக்கு இல்லை. நான் அப்படி ஒரு விமர்சனத்தை வைக்க விரும்பலை. இன்னொன்று, இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நீதிமன்றத்துடைய பார்வை மாறிக்குன்னு நான் சொன்னேன், அதை கூட நான் விமர்சனமாக வைக்கல.
பார்வையா சொன்னீங்க.
நீதிபதிகள் வெளியிடுகிற கருத்துக்களை நான் ஒரு பார்வை பார்க்குறேன் பத்திரிகையாளராக. இவ்வளோ நாளாக சொல்லி இப்போ சொல்கிறாங்களே, ஒருவேளை அதே பேரில் இல்லை, இந்த ஓராண்டா அமலாக்கத்துறை திருந்துதான் கூட நீதிபதிகள் ஒரு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. சரி எவ்வளோ தூரம் தான் போகிறாங்கன்னு பார்க்கலான்னு விட்டு இழுத்து பிடிக்கிறது. அவங்க பார்க்குறாங்க, ரெண்டு வருஷமாக பிஎம்எல்ஏ ஆக்டை கையில் வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற சேட்டை ஒரு எல்லை தாண்டி போகுதுன்னு எல்லா நீதிபதிகளும் இந்த வழக்கை விசாரிக்கிற அத்தனை நீதிபதிகளுக்கும் அந்த ஃபீலிங் வந்துடுச்சு. எவ்வளோ நாள் தான் கொண்டு ஜெயிலில் வச்சுக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் என்ன சார்ஜ் ஷீட் போடல, முடிக்கல, முடிக்கவும் முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தோம், பெயிலையும் அப்போஸ் பண்ணுறீங்க, அப்போ அது தப்புங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது ஏதோ செந்தில் பாலாஜி, மணிஷ் சிசோடியா, ஹேமந்த் சோரன் அப்படிலாம் இல்லை, நாலு பேர் நாடறிஞ்சது தெரியுது நமக்கு.
சாதாரண ஒருத்தனை நினச்சி பாருங்க, உச்ச நீதிமன்றத்தில் வக்கீல் வச்சு வாதாடவே முடியாத ஒரு நபரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க கதியெல்லாம் என்ன சார்? ஸோ இது தனி மனித உரிமைகளை கிட்டத்தட்ட ஜனநாயகத்தை குரல் வலையை நெரிக்கிற மாதிரியான விஷயந்தான் அமலாக்கத்துறை கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கு, ரொம்ப வேகமாக, அக்ரெசிவாக. அதுக்கு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி தான் நீதிபதிகளுடைய பார்வை இருக்குது. ஏதோ செந்தில் பாலாஜி கேஸு, கெஜ்ரிவால் கேஸெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் பார்க்க வேண்டாம். அவனவனுக்கு வந்தால் தான் அந்த வழி தெரியும். நான் எவர் ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் நான் இப்படி தான் பேசுவேன்.
இதில் வந்து அமலாக்கத்துறை மீதான உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை, ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அவங்க இந்த ஒவ்வொரு வழக்குலையும், மணிஷ் சிசோடியா வழக்காக இருக்கட்டும், ஆம் ஆத்மியிலிருந்து இன்னொருத்தருடைய வழக்காக இருக்கட்டும், கெஜ்ரிவாலுடைய வழக்காக இருக்கட்டும், கவிதாவினுடைய வழக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அமலாக்கத்துறையை விமர்சிக்கிற மாதிரியான பார்வைகள் நீதிபதிகள் வச்சாலும் பெயிலை வந்து ரொம்ப நாள் மறுத்துக்கிட்டே தான் வந்தாங்க. உச்சநீதிமன்றம் பெயிலை மறுத்துக்கிட்டே தான் வந்தது. ஆனால் ஒரு குறுகிய கால இடைவெளியில எல்லோருக்குமே வந்து பெயில் கொடுக்கப்படுது. ஹேமந்த் சோரனுக்கு பெயில் கொடுக்குறாங்க, கவிதாவுக்கு பெயில் கொடுக்குறாங்க, கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுக்குறாங்க.
நான் அதைத்தான் சொன்னேன் என்னுடைய முந்தைய பதில், இப்போ இதுக்கும் சொல்லி காட்டுறேன். அவங்க கவனிச்சுக்கிட்டே வர்றாங்க. ஏன்னா இந்த ஆக்ட் புதுசு, சட்ட திருத்தம் புதுசு. ஆக்ட் சிதம்பரம் தான் கொண்டு வர்றாரு, அவர் அமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்த சட்டம் தான். அதில் இந்த ஆட்சி வந்தவர் பிஜேபி பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு சில திருத்தங்களை செய்கிறாங்க. அதனுடைய இம்பேக்டை கவனிச்சுக்கிட்டே வர்றாங்க. நான் ஏதோ ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அப்படிங்கிறது காலத்துக்கு வேணா பொருந்தும், அதனால இவங்க பார்வை மாறுதுன்னு நான் சொல்ல வரல. பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. மற்ற இவருக்கு ஒன்னே ஒன்றரை வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட, கவிதாவை ஆறு மாசத்துல விடுறாங்க. ஏன்னா இந்த ஒன்றரை வருஷத்துல பாலாஜி கேஸ்ல அவங்க பார்க்குற பார்வையை கவிதா மேல திணி அதை வந்து இம்போஸ் பண்ணி பார்க்குறாங்க. கெஜ்ரிவால் விஷயத்துல மணிஷ் சிசோடியா கொடுக்குற போது சொன்னது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், அதுல சில வரிகள் இருக்கு, அதை எடுத்து எடுத்து தான் இன்னைக்கு மற்ற கேஸ்லாம் வாதாடுறாங்க. ஸோ நீதிபதிகள் அன்னைக்கு காலைல வந்து பத்தரை மணிக்கு உட்காடுறாங்க, அந்த கேஸை படித்து பார்க்குறாங்க, சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்கல்ல. அவர்களும் மனிதர்கள் தான், நாட்டில் நடக்கிறது அவங்களுக்கும் தெரியும். சிசோடியா வழக்கு ஒரு நீதிபதி விசாரிக்கிறார், அது தீர்ப்பு சொல்கிறாருன்னா கெஜ்ரிவால் வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கிற நீதிபதியும் அதை கவனிப்பார். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். கவிதா வழக்கில் ஒருத்தர் நீதிபதி பண்ணுறாங்கன்னா யாருடைய வழக்கம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் பிரிக்க மாட்டாங்க. எந்த நீதிபதிக்கும் எந்த வழக்கும் போகும். Tax, criminal case, civil case எல்லாம் போகும். கான்ஸ்டியூஷனல் கேஸில் ஒரு நாள் உட்காருவாங்க. ஸோ எல்லாரும் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. பத்திரிகைகளை படிக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க. அவர்களும் மனுஷங்க தான், குடும்பம் இருக்குது, நண்பர்கள் இருக்கிறாங்க, சொல்லுவாங்க. எல்லாத்தையும் மனசில் வச்சு பார்த்துட்டு அதனுடைய தாக்கத்தை உணர்றாங்க அவங்களும். அப்போ இது தப்பான திசையில் போகுது, இந்த அளப்பரிய அதிகாரம் இவ்வளவு தேவையில்லைன்னு ஒரு நீதிபதி சொன்னார். அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு அதிகாரங்கள் குவிந்திருப்பது நல்லதல்லைன்னு ஒரு நீதிபதி கருத்தா சொன்னார். அதைத்தான் நான் இதுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறேன்.
செந்தில் பாலாஜி அமைச்சராகிறதுல எதிர்கட்சிகள் சொல்றது தார்மீகம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. நீங்க அது ஒரு தொலைக்காட்சியில மறுத்து கூட பேசுனீங்க, கட்சிகளுக்கு எந்த கட்சிக்குமே வந்து தார்மீகம்னு ஒன்று கிடையாது, அரசியல்வாதிகளுக்கு தார்மீகம்னு ஒன்று கிடையாது அப்படின்னு.
அரசியல்வாதிகளுக்கு தார்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேன்.
திமுகவுக்கு அதை பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஆட்சியில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மேலே சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தப்பவே அவர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து அன்னைக்கு ஸ்டாலின் எழுப்பினார். அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒருத்தர் வாரத்தில் ரெண்டு நாள் போய் இடி ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அது சரியான ஒன்றா இருக்குமா?
இல்லை, எகைன் அது தனி மனித உணர்வு தான். நான் இந்த சூழலில் அமைச்சராகவே விரும்பலை செந்தில் பாலாஜி சொல்லலாம். இவ்வளோ சங்கட கிடைக்கலையில் அவரை நான் ஆக்க விரும்பலை ஸ்டாலின் நினைக்கலாம். சட்டம் தடையா இல்லைங்கிறது மட்டும்தான். மற்றபடி அந்த கட்சி, கட்சியினுடைய தலைமை, தனிநபர் சார்ந்த அவருடைய மனநிலை சார்ந்த விஷயம்தான். அது அவர்கள் பொறுப்புக்கே விட்டுருவோம், மக்கள் முடிவு பண்ணட்டும். நீங்கள் சொன்னீங்களே எடப்பாடி கேஸ் ஞாபகப்படுத்தினாலும் சொல்கிறேன், அவ்வளவெல்லாம் தாவிக்கிட்டு போய் எதிர்கட்சியாக இருக்கிற போதே தீர்ப்பு வாங்கினில, ஆட்சியில் உட்காந்து மூன்றரை வருஷம் ஆச்சு. அதை என்னன்னா கவனிச்சாங்களா? ஊழலை ஒழிப்பதில் நூறு சதவிகிதம் தோல்வி அடைந்த கட்சி தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக.
சரி, செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆகிட்டாரு, ஜாமீனில் ரிலீஸ் ஆகிட்டார், நீங்களே சொல்றீங்க சட்ட ரீதியான எந்த தடையுமே இல்லை அப்படின்னா எப்போ அமைச்சராக போறார்?
அதான் எனக்கு கிடைச்ச தகவல், அவங்க தயாராகிட்டாங்க, கவர்னர் அலுவலகத்தோடு தொடர்பில் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வச்சுக்கலாங்கிற அளவுக்கு சம்பாஷணைகள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அதிகாரிகள் மட்டத்தில். அப்படி தான் தொடங்குவாங்க. திங்கட்கிழமை இவங்க விரும்பி இருக்கிறாங்க, வருகிற திங்கட்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை நடத்த இவங்க விரும்பலை, புதன்கிழமை அநேகமாக இருக்கலாம். அக்டோபர் ரெண்டு நேரம் சொல்கிறாங்களா இல்லை புதன்கிழமை வச்சுக்க கவர்னர் ஒத்துக்கிறாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. அநேகமாக மிக அநேகமாக புதன்கிழமை இருக்கும், அக்டோபர் ரெண்டாம் தேதி.
செந்தில் பாலாஜியினுடைய இந்த வருகை வேறு சில விஷயங்களையும் காக்க வச்சது. திமுக கிட்ட, திமுகவுக்குள்ள, திமுகவுக்கு வெளியே திமுக தொடர்பாக இரண்டு மூன்று மாதங்களாக இருந்த விவாதம், செய்திகள் அப்படிங்கிறது வந்து உதயநிதி ஸ்டாலின் எப்போ துணை முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு செந்தில் பாலாஜியினுடைய வருகைக்காக தான் அந்த விஷயமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் வந்து வெளிப்படையாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ அதுவும் சேர்ந்து நடக்க போதா?
ஆமாம், என்னென்னா உச்ச நீதிமன்றத்தை இவர் எப்போ ஜாமீன் கேட்டு அணுகுனாரோ சீக்கிரத்தில் அதுக்கு ஒரு முடிவு வந்துடும்னு எல்லாருமே நினச்சாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோரிக்கைகளும் இங்கே எழ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் முன்னாடியே அவர் வெளியில் வந்திருக்க வேண்டியது. அந்த மத்திய அரசு அல்லது அமலாக்கத்துறையுடைய அவர்கள் சார்பாக அல்லது அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டின் காரணமாக திட்டமிட்டு அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டுக்கிட்டே போச்சு. அப்போ இருந்தே இவங்களும் தயாரானாங்க, இன்னைக்கு பண்ணிடலாம் அன்னைக்கு பண்ணலாம். அப்புறம் நல்ல நாள் பார்த்தாங்க. இவங்கெல்லாம் மற்ற ஆட்களை விட திமுக தான் நல்ல நாள் நல்ல நேரம் அதிகமாக பார்க்குறாங்க. அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடியே தீர்ப்பு வந்துடும்னு நினைச்சார், முடியல. அதற்காகவே ரெண்டு மூணு தேதியில் குறிச்சிருந்தாங்க, அதெல்லாம் தள்ளி போச்சு. அதாவது சட்டமன்ற தேர்தல் நடக்க போதில்லை இருபத்தி ஆறில், அந்த தேர்தலுக்கு முன்பான ஒரு பெரிய கடைசி மாற்றமாக இதை வச்சுக்கலான்னு அவர் நினைக்கிறதா ஒரு தகவல். சும்மா சும்மா மாற்றிட்டு இருக்க முடியாது. அதில் இதுவரைக்கும் அந்த பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டம், பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகம், இதையெல்லாம் மனசில் வச்சு ஒரு ரெண்டு மூணு பேர் புதிய அமைச்சர்கள் வரலாம், ஒன்று ரெண்டு பேர் வெளியில் போகலாங்கிறது தான் நிலைமை. அப்படி வர்ற போதே உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்கிட்டா ஒரே குரூப் ஃபோட்டோவை முடிச்சுக்கலாம் வேலையை அப்படின்னு நினைக்கலாம்.
இப்போ துணை முதலமைச்சருக்கு தனியாக பதவியேற்பு அவசியம் இல்லை, அது ஒரு அறிவிப்போடு தான் அதை நிறுத்த போகிறாங்க. ஆனால் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறார் அப்படிங்கிறது அந்த செய்தியோடு சேர்ந்து வர்றது உதயநிதிக்கான ஒரு டீமும் வந்து அமைச்சரவையில் உருவாக்கப்படும் அப்படின்னு ஒரு சில ஜூனியர் எம்எல்ஏக்கள் வந்து அமைச்சராக்கப்படலாம். உதயநிதி கேடரில் இருக்க, உதயநிதியுடைய அந்த செட்டில் இருக்கிறவங்க. இப்போ எப்படி ஸ்டாலினுக்கு அணுக்கமான ஒரு வட்டம் பொன்முடி, கே என் நேரு மாதிரியான ஆட்கள் அமைச்சராக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி கே உதயநிதிக்கு அணுக்கமான ஒரு வட்டம் வந்து அமைச்சராக்கப்படலாம் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக சில சீனியர்களை வெளியே எடுக்க வேண்டிய தேவையும் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த எண்ணிக்கையை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜி வந்துட்டாங்கன்னா அந்த எண்ணிக்கை ரீச் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். யாரை வெளியே எடுத்துட்டு யாரை உள்ளே கொண்டு போவாங்க?
இல்லை, யார் என்னங்கிறதெல்லாம் யூகம்தான். ஏதோ ரெண்டு இளைஞர்களை வந்துட்டா உதயநிதிக்கு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி ஆகிடும், அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இருக்கிற சீனியர்களை வச்சு அவர் அனுபவத்தை கற்றுக்கிட்டாதான் எதிர்காலத்துக்கு அவருக்கு நல்லது. எல்லா சீனியர்ஸ் ரெண்டு சீனியர் எடுத்துட்டா போதுமா? மீதி சீனியர்லாம் சமாளிச்சிருவீங்களா? எந்த ரெண்டு சீனியர்? அது இன்னொரு குழப்பத்துக்கு தான் வழிவகுக்கும். ரெண்டு புதிய ரெண்டு பேர் வந்துட்டு எல்லா அமைச்சர்களும் இப்போ இருக்கிறதுலே பாதி பேர் உதயநிதி வரணும்னு தான் விரும்புகிறாங்க. ஏதோ உதயநிதியை துணை முதலமைச்சர் அறிவிச்சிட்டா நாங்கள்லாம் கேபினட் விட்டு வெளியே போகிறோம்லாம் யாரும் தாவிக்கிட்டு இல்லை. துரைமுருகனுக்கே அந்த தைரியம் வராது. என்கிட்ட இருக்கிற துறையை மட்டும் பிடுங்காதீங்கன்னு தான் அவருடைய விருப்பமாக இருக்குமே தவிர ஒரு மியாவன் கூட சவுண்டு வராது. சின்ன எரிச்சலை காட்டலாம், அதெல்லாம் கடை போக போக இப்போ அவரே அப்படி ஒரு லேசாக எரிச்சலை காமிச்சு இப்போ சரியாக வந்துட்டார். யாருக்கும் அந்த துணிச்சல்லாம் வராது. இருக்கிற அமைச்சர்களை சீனியர்களையும் சேர்ந்து அவர் அனுசரித்து போக கற்றுக்கிறதுக்கு இப்படியே இருக்கிறதா நல்லதுங்கிறது என் பார்வை. அதுக்கு சிலர் நீக்கலாம் வைக்கலாம், அது முதலமைச்சருடைய பிரத்யேக உரிமை, அது தனி. யார் இருந்தாலும் எல்லோருக்கும் உரிய மரியாதையை நான் கொடுப்பேன், எல்லாரையும் சமமாக பார்ப்பேன், எல்லோரையும் என்னால் நிர்வகித்து கொண்டுட்டு போக முடியும், அரவணைச்சு போக முடியும்னு காட்ட வேண்டிய கடமை உதயநிதிக்கு இருக்கே தவிர இந்த ரெண்டு பேர் இருந்தால் நான் வரமாட்டேன், இந்த ரெண்டு பேர் இருந்தால் எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்றது தப்பு. உதயநிதி அப்படி சொல்றதாகவும் எனக்கு தகவல் இல்லை.
இல்லை, நான் அந்த மாதிரி சொல்லலை. இப்போது ஸ்டாலின் அடுத்த கட்ட தலைமையாக அவர் நகர்த்தினப்போ அவருக்கான தளபதிகளும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ விழுப்புரம் பகுதியில் வந்து செஞ்சி ராமச்சந்திரனுக்கு பதிலாக பொன்முடி வந்ததாக இருக்கட்டும், திருச்சியில் வந்து கே என் நேரு வந்ததாக இருக்கட்டும் அன்பிலுக்கு பதிலாக, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மட்டத்திலையும் வந்து அவருக்கான ஆட்கள் உருவாக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி உதயநிதிக்கான ஒரு டீம் வந்து இன்னும் ரெடியாக்கப்படணும்.
இது காலப்போக்கில் தான் நடக்கணும், ஏதோ ஒரு நாள் ஒரு மாற்றத்தில் நடக்கக்கூடாது. நடக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்கிறேன். போக போக அது இயல்பாக நடக்கும், காலமே அதை தீர்மானிக்கும். அந்தந்த சூழலை எப்படி சமாளிக்கிறதுங்கிறதுல தான் இவர் எதிர்கால கட்சி தலைவராக வர வாய்ப்புள்ள உதயநிதிக்கு அந்த சம்பவங்களை பார்த்து பார்த்து கடந்து கடந்து போகிற போதே சில அனுபவங்களும் கிடைக்கும். ஒரே நாளில் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் புது ரத்தம் பார்த்துறேன் அப்படிலாம் அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, அது நல்லதும் இல்லை. நான் திரும்ப சொல்கிறேன், அதை உதயநிதி விரும்புவார்னு நான் நினைக்கல, ஸ்டாலின் அதை ரசிப்பார்னு நான் எடுத்துக்கல.
தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செந்தில் பாலாஜியினுடைய வருகையை மையப்படுத்தி எதிர்கட்சிகளில் அதிமுக பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரில. பாஜக வந்து கண்டினியூஸாக அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கடந்த காலத்தில் பேசினது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன் வந்து இந்த மாதிரி அவரை தியாகின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக பாஜக முன்னெடுத்துக்கிட்டே இருக்கு. எதிர்கட்சியாக ஒரு இடத்த அதிமுக லூஸ் பண்ணுதா, இல்லை இதை பற்றி நம்ம அதிகமாக பேச பேச அது ஜெயலலிதா ஆட்சிக்கான கெட்ட பேர் ஆகுன்றதுனால தயங்குறாங்களா?
இல்லை, அப்படி இவர் எடுத்துக்கல. செந்தில் பாலாஜி மேலே இவங்க எதிர்த்தாக்குதல் நடத்திட்டு தானே, வேகம் பத்தாதுன்றதை நான் ஏற்றுக்குவேன். எடப்பாடியினுடைய வேகம் இந்த அரசுக்கு எதிராக போதுமான அளவு இல்லைங்கிறத நான் உரக்க சொல்லுவேன். அதனால தான் எடப்பாடி மேலே ஒரு துரும்பு கூட படாமல் திமுக பார்த்துக்குது. இது நான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அவருடைய சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்து பேச்செல்லாம் எடுத்து பாருங்க, நமக்கே கொஞ்சம் வெக்கமாக இருக்கும். அப்படி சவால் விட்டுருப்பார். எஃப்ஐஆர் போடுங்கன்னு போடுறதுக்கு தகுதியுள்ள விஷயங்கள் இதுன்னு சொல்லி அறப்போர் இயக்கம் மனு கொடுத்து மூணு வருஷம் கம்முன்னு இருந்து அவங்க கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு உத்தரவிட்ட பிறகு ரெண்டு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த கோர்ட்டு உத்தரவிட்டு நோட்டீஸ் அனுப்பிய பிறகும் எடப்பாடி மேலே ஒரு எஃப்ஐஆர் போடல. அந்த தனக்கும் தன் உறவினர்களுக்கும் அதிக ஹார்ஸ் பவர் உள்ள மோட்டாரை பயன்படுத்தி விவசாயத்துக்கு பம்ப் செட்டை வச்சுக்கிட்டார் ஆற்றுப்பகுதியிலன்னு ஒரு வழக்கு வந்துச்சு. பக்காவான வழக்கு. இந்த அரசு திரும்பி கூட பார்க்கல. நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு, இது கிரிமினல் குற்றம்னு. அரசு திரும்பி கூட பார்க்கல. ஸோ ஒருவேளை அதுக்காக தான் இவர் மௌனமாக இருக்காரா, சும்மா சீர்ற மாதிரி சீரிட்டு அமைதியாக இருக்காரா? ஆனால் இது ஒட்டுமொத்தத்தில் அதிமுகவை பாதிக்குங்கிறத எடப்பாடி புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிடணும்னு தான் அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்க்குறாங்க. அக்ரெசிவாக இருக்கணும் சார். பிரதான எதிர்கட்சின்னு ஜஸ்ட் அது மீடியா வெளிச்சம் இருக்கிறனாலையும் மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறனாலையும் கொஞ்சம் சலசலப்பு சத்தம் அதிகமாக கேட்குது பிஜேபி கிட்ட. ஆனால் நிஜம் அது வரல. ஆனால் நீங்கள் தொடர்ந்து மௌனமாக இருந்தீங்கன்னா எடப்பாடியோ அதிமுகவோ அது நிஜத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிற ஆபத்தை உணர வேண்டியவர்கள் உணரணும்.
நீங்க சொன்ன இந்த பதிலும் போன ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்த ஓபிஎஸ்னுடைய அறிக்கையும் வந்து எனக்கு ஒரே டோன்ல இருந்த மாதிரி இருக்கு. ஓபிஎஸ் வந்து இதே குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். வைத்திலிங்கம் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதையும் எஸ்பி வேலுமணி மேல புது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதையும் குறிப்பிட்டு அதிமுக ஒருங்கிணையணும்னு நினைக்கிறவங்க மேல எல்லாம் வந்து திமுக நடவடிக்கை எடுக்குது.
ஆமாம், அந்த குற்றச்சாட்டை நானும் ஆமோதிப்பேன். ஏன்னா எடப்பாடியை பாதுகாக்கிறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது சட்ட ரீதியாக. பொலிட்டிக்கலாக பார்த்தா இவர் இணைப்பை விரும்ப மாட்டார். டிசம்பருக்குள்ளே இணையும் பாருங்கன்னு வைத்தியலிங்கம் சொல்கிறாரு. அந்த ஆறு பேர் போய் சொன்னாங்கல்ல எடப்பாடி, அந்த ஆறு பேரில் வேலுமணி தான் முக்கியமான நபர், பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய நபர். இந்த ரெண்டு பேர் மேலேயும் வழக்கை பதிவு பண்ணுறீங்க, சட்ட ரீதியாக பண்ணுறீங்க, யாரும் மறுக்கலை, தாராளமாக போடுங்க. இது முன்னாடியே ஏன் போடலன்னு தான் நான் கேட்பேன். அதை மூணு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த அதிமுக ஒன்றிணைன்னு நினைக்கும் போது அந்த ரெண்டு பேரும் குறி வச்சு போடுற போது தான் அப்போ எடப்பாடி சொல்படி இந்த ஆட்சி ஆடுகிறதோ அப்படிங்கிற குற்றச்சாட்டை மறுக்க முடியாத அளவுக்கு ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு.
தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓபிஎஸ் திருப்பியும் வந்து எடப்பாடி பழனிசாமி திட்டிருக்காரு அந்த இணைப்பு தொடர்பா. உண்மையிலே இணைப்புகளை எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? இல்லை ஓபிஎஸ் சைடில்
இல்லை என்ன ஒரு தன்னுடைய இருப்புக்கு பாதிப்பு வரலாம், அல்லது தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டோம், இனிமேல் யாருக்கிட்ட போய் நம்ம குனிஞ்சு பதில் சொல்லிக்கிட்டு அல்லது நமக்கு சமமாக உட்கார வச்சுட்டு அப்படிங்கிற தனி மனித ஈகோ இல்லை தனி மனித உணர்வுன்னு கூட நான் எடுத்துக்கிறேன். அது நல்லதுதானான்னு அவர் தான் சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். அவரே முதலமைச்சராக இருக்கட்டும், ஆனால் அது சாத்தியமாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கணும் தான் அவரை ஆதரிக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களே சொல்கிறானே, நீங்களே இருங்கண்ணே, ஆனால் இந்த போக்கில் போனால் நம்ம ஆக முடியாதுன்னு தான் போனவங்கெல்லாம் போய் சொன்னது. ஆனாலும் அவர் தன்னம்பிக்கையில் வேண்டாங்கிறார். இரண்டு முறை அந்த தன்னம்பிக்கை தப்பு கணக்காக போச்சு, சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும். இன்னொரு முறை ஆனால் அதிமுக மீண்டு எழுறது அவ்வளோ சுலபம் இல்லைன்னு எச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், அவர் தன்னை சுயபரிசோதனை பண்ணணும்னு சொல்கிற அவர் மனதில் ஒரு மாற்றம் வராத வரைக்கும் இணைப்பு சாத்தியமில்லை, சுமூகமான இணைப்பு சாத்தியமில்லை.
ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அதிமுகவில் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம்.
ஓபிஎஸ் வெளியில போனார். அதுக்கு பிறகு வந்து ஓபிஎஸ் அணியை இணைக்கணும் அப்படின்னு சசிகலா அணியில இருந்தவங்க முயற்சி பண்ணப்போ அதுக்கு தடையா இருந்தால் தினகரன் இவங்களே தள்ளி வச்சாங்க. எந்த தினகரனுக்காக தினகரனை முன்னாடி விட்டு இவங்கெல்லாம் பின்னாடி போய் பிரச்சாரம் பண்ணாங்களோ அந்த அமைச்சர்கள்லாம் சேர்ந்து தினகரனை தள்ளி வச்சாங்க. அப்படியான ஒரு முடிவை இந்த முறை எடுக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல அதையெல்லாம் தாண்டின வலிமையோட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா?
இல்லை, இது மாதிரி இல்லை இல்லை யூகத்தை எல்லாம் நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே பண்ண முடியாது. அந்த காலமே பல கசப்பான அனுபவங்களை கோஷ்டிகள் கடந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்கு. நம்ம பிரிஞ்சிருந்தா என்னத்தை அனுபவித்தோம், எதை இழந்தோம், ஒருவேளை ஒன்றா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும். இப்போது எண்பத்தொம்போதில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நின்னாங்க. அப்புறம் தோல்வி கிடைச்சிடுச்சு. பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராக வந்து உட்கார்றார். அடுத்த சில மாதங்களில் மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தல் வருது. ஆச்சரியப்படத்தக்க அளவில் ஆளுங்கட்சியை வீழ்த்தி ஒன்றுபட்ட அதிமுக ஜெயிக்குதுங்கிற அந்த உண்மைகளெல்லாம் நினச்சி பார்த்து தான் சீனியர்கள் இப்போ இந்த முடிவுக்கு வர்றாங்க. பிரிஞ்சு இருக்கிறனால எதிரிக்கு தான் பலம் அப்படின்னு. இவ்வளவு கண் முன்னாடி ஒரு நிரூபிக்கப்பட்ட சிலபஸ், உண்மைகள், நிஜங்கள் இருக்கிற போது அதை புரிய வேண்டியவங்க புரிஞ்சுக்க மாட்டுறாங்கன்னு தான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் அடிமட்ட தொண்டனா. மற்றபடி யார் எங்கே உட்காந்தாலும் அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அதை காலம்தான் பதில் சொல்லணும் அதுக்கு.
அதான் சார், என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.